ஒரு சிலர் தன்னுடைய குறைகளை குற்றங்களை ஒப்புக்கொள்ள முடியாமல், ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் தங்கள் மனக்கசப்பையும் கோபத்தையும் பொறாமையையும் பிறரிடம் காட்டுகின்றார்கள். அவர்கள் மனம் அமைதி இல்லாமல் இருக்கும் பொழுது பிறரை நோகடிப்பது தங்களுடைய வெளிப்பாடாக மாற்றிக்கொள்கின்றார்கள். இப்படி அவர்கள் நடந்து கொள்வது உனக்கு வேதனையை அளிக்கின்றது. இப்பொழுது அந்த நிலை மாறும். நீ நான் அனுப்பிய விளக்கை அழகாக தொட்டு வணங்கி இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்விற்கு வெளிச்சத்தை ஒளியை நான் கொடுப்பேன். இது மாதிரியான சில சோதனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் சிலருடைய நடவடிக்கைகள் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த கஷ்டங்களிலிருந்து, அந்த கர்மாவிலிருந்து உன்னை வெளியெடுக்கத்தான் ஒளி தீபத்தை இன்று ஏற்றினேன். பழைய கர்ம விளைவுகள் இன்று பிறர் மூலமாக உன்னை கஷ்டப்படுத்துகின்றது. அந்த அனுபவம் ஆன்மாவை தான் சுத்தப்படுத்தவும் செய்கின்றது. நீதி தெய்வம் யாரையும் விட்டு விடாது. யார் உன்னை அநியாயமாக நடத்துகின்றார்களோ அவர்களுக்கு அதற்கான விளைவு திரும்ப கிடைக்கும். சோதனைகள் இல்லாமல் வைரம் பிரகாசிக்குமா? அது போலதான் சிலர் கஷ்டப்படுத்துவதற்கு இல்லாமல் உன்னுடைய வலிமையும் வெளிப்படுவது இல்லை. அவர்கள் உன்னை சிரமப்படுத்துகிறார்களா? உன் தன்னம்பிக்கையும் பொறுமையும் துணிமையும் வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சந்தோஷப்படு. எதிர்மறையான விஷயங்களை கூட உனக்கு சாதகமான விஷயங்களாக நீ மாற்றிக்கொள். எந்தெந்த விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்துகின்றதோ அந்த விஷயத்தில் எல்லாம் நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். உடைந்து போய் விடக்கூடாது, அழுகக்கூடாது. கண்ணீரை துடைக்க இந்த வாராகியின் கரங்கள் இருக்கின்றது. நம்பிக்கை ஒரு பொழுதும் இழந்து விடாதே. என் அன்பு குழந்தையாக நீ கால் முள் குத்தி விட்டது என்றால் உடனே வலியில் துடிக்கின்ற அந்த வலியை நிறுத்த நான் வருகின்றேன். ஒரு சிறு வலியை கூட தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பலவீனமாக நீ இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகின்றேன். நீ செல்லுகின்ற பாதை கடினமாக இருந்தால், அது உனக்கு வலியை கொடுத்தால் உன்னுடைய பாதையை சற்று மாற்றிக்கொள். கவலைக்கு நேரம் கொடுக்காதே, அது உன்னுடைய ஆற்றலை உறிஞ்சிவிடும். அந்த கவலையை கவனிக்காமல் நீ விட்டுவிட்டால் தானாக அது உன் வாழ்விலிருந்து போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையை சிலர் விளையாட்டாக எண்ணி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் செயல்களின் மூலமாகவே அவர்கள் அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. பிறருக்கு துன்பத்தை எண்ணி துன்பத்தை செய்யக்கூடிய மனிதர்கள் தங்கள் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளாததால் இப்படி நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய விதி என் கரத்தில் இருப்பதால் நான் அந்த விதியை இப்பொழுது மாற்றி எழுதியிருக்கின்றேன். யார் என்ன தீங்கு நினைத்து உன் முன் வந்து நின்றாலும் உன்னுடைய அன்பினால், பாசத்தினால், நல்ல எண்ணத்தினால் எந்த தீங்கும் உன்னை நெருங்க விடாமல் பாதுகாப்பு கவசமாக இந்த வாராகியின் அருள் உன்னை சூழும். இனி தினமும் என்னை நீ நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை வெற்றியின் பக்கம் தானாக திசை திரும்பும். மீண்டும் முயற்சித்து நீ வெற்றியை காண்பாய். தன்னம்பிக்கையால் உன் வாழ்க்கை நீயே உயர்த்தி கொள்வாய். என் மீதான பக்தியின் காரணமாக உன் வாழ்வில் இனி ஒளி வீச தொடங்கிவிடும். பாலைவனமாக உன்னுடைய வாழ்க்கை இருந்தது, ஆனால் சோலைவனமாக இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை பூத்து மலரப் போகின்றது. இதற்கு முக்கியமான காரணம் உன்னுடைய முயற்சியும் என்னுடைய அருளும் தான். இரண்டும் சேர்ந்ததுதான் பூந்தோட்டமாக பூங்காவனமாக உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மாறப்போவதற்கு காரணம். நல்லது நடக்கும்.